சினிமாவிலருந்து ஒருத்தர் அரசியல் போயிட்டால் ஏன் வராங்கிறது அப்போ அரசியல் நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரங்க அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்களே ஏற்றுக்க மாட்டீங்க சினிமாக்காரன் எதுக்கு எதையும் பிள்ளைங்க ஏன் கூச்சல் புரிய ஏன் உள்ள கட்டம் கட்டுறீங்க நாங்கள் நல்லது சொல்கிறோம் கூத்தாடி தான் இப்போ இல்லை இந்த கூத்தாடிங்கிற வார்த்தை இப்போ இல்லை இது காலங்காலமாக கெட்டுதான் இருக்கோம் ஆனால் ஆண்டுதான் இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்க கூத்தாடி தான் புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் வந்தார் அவரும் கூத்தாடி தான் இன்றைக்கி விஜய் சார் அரசியலுக்கு வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடு சொல்லிங்க நீங்கள் கூத்தாடு கொஞ்சம் சொல்லிட்டே இருப்பீங்க எங்களுக்கு அது இல்லை எங்கள் நாங்கள் கூத்தாடு பெருமை நடக்கும் நீங்கள் பூஜை போட்டு ஆறு மாதம் கழிச்சு போகும்போது இந்த பூஜையை போட்டு மறந்துடும் ஆடியன்ஸ் அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன் பண்ணும்போது அவன் போய் சேரும் படம் வந்து இப்போ படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும் அதைத்தான் பண்ணோன்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார் இவரும் கரெக்டாக உணர்ந்துருக்காரு ரெண்டு விஷயம் இங்கே ராஜீவல் இயக்குநர் நான் பார்த்தது ஒன்று அப்பா அம்மா பாசம் இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிவிடக்கூடாது அவன் தான் சரியான டேரக்டர் அவன் தான் ஒன்றும் தான் டேரக்டர் எந்த இயக்குனர் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ நம்ம நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம் லாபத்து பிள்ளையா சொல்லி அதுதான் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் பிடிச்சிருக்கு அப்புறம் விற்கிறது அடுத்த விஷயம் ஒரு நாற்பது நாள்னால் நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்தீங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல இது மிச்சம் கவர் நீங்க பிடிச்சிருக்கு லாபம் அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை சுற்றி முடிவுக்கு பிளான் பண்ணுறது அதே உலக இதுக்கு எது திங்க் பண்ணுறோம்ல கதைக்கு திரை கதைக்கெலாம் திங்க் இந்த திங்கிங் இந்த படத்தை எந்த எந்த அளவுக்கு சிக்கன் எந்த அளவுக்கு ப்ளான் பண்ணுக்கலாம் அதே அளவு இது ஸ்டிட்டிங் உட்காரணும் அவன் தான் சரியான இயக்குனர் ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும் அதுக்கப்புறம் மக்கள் ராஜில் பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு அடுத்த தேட்டருக்கு போக போது வெற்றி அடைங்க அடுத்த விஷயம் முதல்ல அவர் தயாரிப்படம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறாருல்ல அது உங்களுக்கு முதல் வெற்றிங்க நிறைய பேர் பேசிட்டு போயிட்டாங்க நம்மளுக்கு கடைசி விட்டாங்க ஆமாம் இயக்குனர் உதயகுமார் சார் அவர் வந்து ரேவதியை கதாநாயகியை வச்சு படம் பண்ணியிருக்கிறாரு குஷ்பு கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்கிறார் மீனா கதாநாயகி வச்சு படம் பண்ணியிருக்காரு நதியா இப்படி இந்த நைன்டிஸில் யாரும் உச்சத்தில் இருந்தாங்களோ அத்தனை கதாநாயகம் வச்சு அவர் படம் பண்ணியிருக்காரு ஆனால் ரேவதி மீனா நதியா இவங்களும் கூட அவர் ரசிச்சிருக்க மாட்டார நினைக்கிறேன் ரசிதா அவள் நடிச்சிருக்காரு ரஷ்யதான் உட்காந்தாங்க பக்கத்தில் அவர் உட்காந்தாரு இப்போ எனக்கு ரக்ஷா மேடத்துக்கும் அறிவும் இல்லை பழக்கம் இல்லை நம்ம அப்படி பேசுறது நான் தாங்கிட்டு உட்காந்துருக்கேன் தலைவர் வந்தார் டக்கு போட்டு நான் அவங்க ரசிகர் ரசிகர்ன்ட்டார் என்னடா என்னடா அது எப்படி போகிறாரு விட்டு போகிறாச்சு ஓகே ஒன்றே அப்புறம் அது அவங்க ரசிகர் சொன்னால் பரவாயில்ல அடுத்து செல்ஃபியில் எடுத்துக்கிறாரு என்னடா தலைவர் வேறு ரேஞ்சு போய்க்குருக்காரு அவன்ட்டு அதுக்கப்புறம் இங்கே மேடம் வந்து உட்காந்துட்டார் நான் வரேன் இங்கே உட்கார் இங்கே உட்கார்னாரு நீ ஏன்னா என்ன தள்ளி தள்ளி அப்படின்னு புரியல ஒரு சீட்டை பக்கத்தில் எல்லாத்தையும் தக்க வச்சுட்டு இருக்கார் அப்புறம் ரஷ்யா வந்தோன்னா நீங்கள் இங்கே உட்கார் இங்கே உட்காருனாரு அடாப்பா இதுக்கு தான் என்ன தாய் என்ன தள்ளி விட்டான்ட்டு ஆமாம் அந்த அளவுக்கு இப்போ ஒரு அவரு சொன்னார் டேரக்டர் ராஜவேல் நாங்கள் ஷூட் பண்ணும்போது மாநாட்டில் பார்ப்போம் மழை பார்க்கும்போது இந்த பொண்ணுக்கு கண்டு சூப்பராக கிடா பவராக இருக்குது அப்படி இருக்குன்னு நான் சொன்னோன்னாப்பில் நீங்களாம் கேமரா வழியாக மாண்டரை பார்த்து தான் கண்ணை பவர் தெரிஞ்சிட்டியே உதயகுமார் சார் பார்த்திங்களா ஸ்டேட்டை பார்த்தியா அந்த பொண்ணு கண்டு அப்படின்ட்டார் அதுதான் சீனியர் சீனியர் தான் ஜூனியர் ஜூனியர் தான் இல்லை அதில் அவர் அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏக்கர் தான் பார்த்தோன்னே கணிச்சிருவாங்க ஒரு பொண்ணுக்கு கண் எப்படி இருக்குது ஃபேஸ் ஃபேஸ் கிட்ட போயிருக்கு அதுச்சுட் கம்பீரமாக இருக்கன்ட்டாங்க எல்லாமே ஒரு சீனியர் இயக்குநர் சொல்லும்போது அது சரியாக தான் இருக்கும் நம்ம அவர் வாக்குப்படி அவர் ஆசிரியர் படி இங்கே இன்னும் பெரிய லெவலுக்கு லெவலுக்கு வரணும் அப்புறம் இந்த படம் பாட்டு பாடல் சிறப்பாக இருந்தது எடிட்டிங் எல்லாமே சிறப்பாக இருந்தது ட்ரெயிலர் ரொம்ப சூப்பர் படத்தோட ஓரளவு யூகிச்சது கண்டென்ட்டு ஒரு பெண்களுக்கான ஒரு விஷயந்தான் ஆமாம் பெண்களுக்கு பெண்களுக்கு விழிப்புணர்வு உருவாக்க பெண் பெண்களுக்கு ஒரு ஒரு பாதுகாப்பாகவும் இந்த ஒரு படம் இருக்கலாம் சுத்தி விதம் என்ன ஒரு நல்ல விஷயத்த இந்த டீம் சொல்ல வந்திருக்கு நம்ம வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு சொல்கிறோம் இன்னைக்கு ஆணுக்கு நேராக பெண்கள் வந்துட்டாங்க எல்லா வகையிலும் இன்னைக்கு எந்த வகையிலும் ஆண்களுக்கு பெண்கள் வந்து குறைஞ்சது இல்லை நாங்கள் ஃப்ளைட் ஓட்டுறோம் சிஎம் ஆகிட்டாங்க பிரதம மந்திரி ஆகிட்டாங்க கலெக்டர் ஆகிட்டாங்க எல்லாம் ஆகிட்டாங்க ஒத்துக்கொண்டே தான் ஏன்னா இன்றைக்கி ஆண்களோட சில விஷயத்தில் அவங்க அவங்க பெண்கள் கொஞ்சம் மேலே தான் இருக்காங்க ஆனால் ஒரே ஒரு விஷயம் இன்றைக்கி பேப்பரை பார்த்தா நியூஸை பார்த்தா இந்த பாலியல் தொல்லை பலாத்காரம் இது அதிகமார்தான் இருக்கு மத்தவகையில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் இருக்கும் போது அவ்வளவு உயர்ந்துட்டாங்க போது இந்த இது மட்டும் ஏன் வந்துட்டு இருக்கு என்ன காரணம் இப்போ கொஞ்சம் ஒரு பெண்கள் பா ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு ஒன்று பலாத்திட்டம் பண்ணிட்டாங்க ஒரு பாலியல் தொழில் பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்க நம்ம என்ன சொல்றோம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை போலீஸ் சரியில்லை அரசாங்கம் சரியில்லை நீதிமன்றம் சரியில்லை ஒன்றே நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஒரு பெண்ணு ஒரு பாதிப்படைந்தால் யாராவது நான் அஞ்சு பொண்ணு ரேப் பண்ணிட்டா அவங்களை கண்டுபிடிக்கிறது தான் போலீஸ் அவங்க தண்டனை கொடுக்கறது தான் நீதிமன்றம் தன்னை ஒரு பொண்ணு தன்னை காப்பாற்றிக்கிறது அவங்க கையில் இருக்கு போலீஸ் காப்பாற்றிக்க முடியாது போலீஸ் செக்யூரிட்டி வந்து இருக்க முடியும் அப்ப இந்த சமூகத்தை இவ்வளவு செய்தியில் வரும்போது நம்ம போலீஸை குறை சொல்லியோ நீதிமன்றத்தை குறை சொல்லியோ அரசாங்கத்தை குறை சொல்லியோ பிரயோஜனம் இல்லை தவறு நடந்தா கண்டுபிடிக்க தானே போலீஸ் தண்டிக்கிறது தானே போலீஸ் தண்டிச்சுட்டா பாதிக்கு போயிடுமா அப்ப இந்த பெண்கள் வந்து முதல்ல நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும் நமக்கு நாம தான் பாதுகாப்பு இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அதுக்கு எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கணும் எந்த மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும் பொது இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் பொது இடத்துல எப்படி நம்ம நடந்துக்கணும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு இதுதாங்க இதுதான் ஒரு பெண் வந்து தன்னை கா பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் நான் எப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவேன் பார்க்கணும் கண்ணு தான் பார்க்கணும் தப்பாக பார்க்குறான் இதெல்லாம் தப்பை கட்டுது என்னை போது இந்த கதையில் அத்தை சொல்ல வராரு நினைக்கிறேன் ராஜோர் என்ன ராஜோர் சார் என்ன ட்ரைவர் பார்க்க எனக்கு உணர்றது அதுதான் ஏன்னா ஒரு சாங்கு எல்லாம் கொஞ்சம் தான் அடிக்கிறந்தாங்க அந்த பொண்ணு அவையும் மட்டும்தான் கோமலியாக இருக்குது சில இடங்களில் சிலத்துக்கு டேஸ்ட்டு கோமடியாகிடும் கோமலி பிடிக்கும் என்ன இருந்தாலும் அந்த அந்த ஒரு பெண்களுக்கு பெண்ணு தான் பாதுகாப்பு ஒரு விஷயம் இப்போ எக்ஸ்ட்ரீம் ஒரு நல்ல விஷயம் சொல்லுதுங்க சினிமா வந்து நம்ம இந்த உலகத்துல நாட்டிலேயே சரி மிக உயர்ந்த ஒரு சாதனம் சினிமா சினிமா தான் நிறைய நல்ல விஷயம் மக்கள் சொல்லுது இன்னைக்கு வந்து ஒரு ஆன்மீகவாதி யாரும் பேசுறதுல அரசியல்வாதி யாரும் இல்லை இந்த ஒரு பெண்ணுக்காக பாதுகாப்பாக இந்த படம் சொல்லுது எத்தனை படம் வந்து ஒரு குடிநாளை எத்தனை குடும்பம் கெட்டு போகுது குடினாலே சமூகம் அந்த சீரழின்னு எத்தனை படம் சொல்றோம் சினிமாவும் சொல்லுது குடும்பம் குடும்பத்தோட கூட்டு குடும்பமாக இருக்கணும் பாசம் இருக்கணும் சினிமா சொல்லுது அண்ணன் தங்கச்சி பாசமா இருக்கணும் சினிமா சொல்லுது பையன் அம்மா எப்படி கவனிச்சுக்குங்கிறத சினிமா சொல்லுது அப்பா பையன் எப்படி இருக்கணுங்கிறத சினிமா சொல்லுது எல்லா நல்ல விஷயத்தையும் எல்லாமே இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறது சினிமா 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 எங்கேயா ஒரு மேடையா அரசியல் வாதிக்கியா குடிக்க சொல்ல சொல்லிருக்காங்க தம்பி யாரும் குடிக்காதீங்க குடும்பம் குடும்ப யா அவங்க அவங்க சொல்லணும் அரசியல்வாதி வந்து மக்களுக்காக வந்தவங்க மக்கள் சேவைக்காக வந்தவங்க அப்ப பெண்கள் எப்படி இருக்கணும் பெண்களுக்கு அட்டவசம் யாராவது ஒரு அரசு பேசுறாங்களா குடிய பத்தி பேசுகிறாங்களா யாராவது ஒரு அரசு இப்போ யாராவது அரசுவதி ஜாதி எத்தனை படங்கள் நம்ம நம்ம திரைப்படம் வருது ஜாதி கூடாது ஜாதி ஒழிக்கணும் எல்லாரும் சமம் எல்லாரும் சமங்கிறது எத்தனை சினிமா சொல்லிக்கிருக்கோம் யாராவது ஒரு அரசியல்வாதி நாங்கள் ஜாதி ஒழிப்போம் சொல்கிறாங்களா சொல்ல முடியாது மதம் நம்ம எமது சம்மந்தம் எத்தனை படம் வந்துட்டு இருக்கு அரசியல்வாதி சொல்லுவாங்களா இன்னைக்கு அரசியல்வாதிகள் சொல்ல வேண்டியது ஆன்மீகவாதி சொல்ல வேண்டியது எல்லாத்தையுமே இன்னைக்கு சொல்லிக்கிறதுக்கு நம்ம சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு குடிக்காத பெண்ணை கெடுக்காத அம்மா மதி அப்பாவை மதி நட்பை மதி எல்லாத்தையும் எங்க சினிமா சொல்லிக்கிட்டு இருக்கு ஆனா சினிமா கரைங்க உங்களுக்கு கூத்தாடி நீங்க நீங்க என்ன பண்றீங்க நல்ல விஷயம் அரசு அவனுக்கு குறை சொல்றது இவன் அவனுக்கு குறை சொல்றது நீ நீ இவ்வளவு உழவு பண்ணலையா நீ நீ இவ்வளவு உழவு பண்ணலையா இன்னைக்கு யாராவது அரசு வந்து நல்ல விஷயம் யாராவது சொன்னா மேடையில் பேசுறாங்களா நல்ல விஷயம் போய் இங்க சினிமா தாங்க இங்க சினிமா மாதிரி உயர்ந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்க அரசியல்வாதிகள் அரசியல் குடும்பத்தில் வந்து அரசியல்வாதிகளோ இங்கே சினிமாவுக்கு வருவாங்க நடிப்பாங்க பண்ணுவாங்க இங்க யாராவது சினிமா அரசியல் எதையும் நடிக்க வரும்னு கேட்டு கேட்க மாட்டோம் கேட்குறோமா எத்தனை காலமாக நம்ம எத்தனை அரசியல் வந்திருக்காங்க கேட்குறோம் கேட்க மாட்டோம் ஆனால் சினிமாவில் இருந்து ஒருத்த அரசியல் போயிட்டா கூத்தாடியாக வராங்கிறது அப்போ அரசியல் நீங்கள் நடிக்க வந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம் சினிமாக்காரன் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க உதயகுமார் சொன்னார்ல சும்மா கட்டணும் எதுக்கு எதே பிள்ளைங்க ஏன் கூச்சல் புரிய ஏன் உங்களுக்கு கட்டம் கட்டுறீங்க நான் எதுக்கு சொல்றேன்னா நாங்க நல்லது சொல்றோம் இன்னைக்கு ராஜுவில் சொல்றாரு பெண்ணை நீ பாதுகாப்பாரு ஒரு பெண்ணு பாதுகாப்புக்கான ஒரு படம் தான் இந்த படம் இத நீங்க சொல்றீங்களா நம்ம கூத்தாடுக்குதான் இப்ப இல்லை இந்த கூத்தாடுங்கிற வார்த்தை இப்ப இல்லை இது காலங்காலமா கெட்டுதான் இருக்கும் ஆனால் ஆண்டுகிட்ட இருப்போம் கலைஞர் முதல்ல கூத்தாடி நாலு இடத்துல முதல்ல பெண் வருஷம் போட்டாரு எம்ஜிஆர் கூத்தாடி தான் நாங்க கூத்தாடி பெருமையாக சொல்லுவேன் நாங்கள் ஏன்னா நான் நல்ல இருக்கோம் எம்ஜிஆர் சொல்ல எஜிஆர் எம்ஜி எம்ஜிஆர் என்ன எம்ஜிஆர் படம் பார்த்தா எத்தனை பேருக்கு தாய் பாசம் வந்துச்சு எம்ஜிஆர் படத்தை பார்த்து எத்தனை பேர் அம்மா காலைல விழுந்து கும்பிட்டான் எம்ஜிஆர் படத்தை பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் அம்மா தெய்வம் அனுச்சா அவரு கூத்தாடி அப்பா அம்மா மதிக்காமல் ரோட்டில் விட்டு இருக்க கூட உங்களுக்கு உங்களுக்கு வேர்ந்தவீங்க எம்ஜிஆரும் கூத்தாடி தான் அடுத்து ஜெயலலிதா வந்தாங்க அவங்களும் கூத்தாடிங்க அவங்களும் கூத்தாடி தான் புரட்சி விஜயகாந்த் வந்தார் அவரும் கூத்தாடி தான் விஜய் சார் ஹாஸ்டலுக்கு வந்திருக்காரு நீங்கள் அவரும் கூத்தாடி சொன்னீங்க நீங்கள் கூத்தாடு கொடுத்து சொல்லிட்டு இருப்பிய எங்களுக்கு அது இல்லை எங்கள் நாங்கள் கூத்தாடு பெருமை நினைப்போம் என்னென்னா கூத்தாடிங்க வந்துட்டாங்க அப்படிங்கிற அந்த இழிவாக சொல்லாதியே கூத்தடைங்கிறது பெருமையான வார்த்தை அதை நீங்க இழிவுபடுத்தாதீங்க குத்தணங்க வந்தாங்க குத்தனங்க வந்துட்டாங்க அப்போலாம் யாரும் இழிவு இழிவுபடுத்தாதீங்க கூத்தாடிங்கிற தொழில் எப்படி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு இழிவா பேசுறது எவ்வளவு பெரிய தப்போ அதே மாதிரி கூத்தாடிங்கிற தொழிலை இழிவாக பேசுனா மிகப்பெரிய தப்பு அது கண்டனத்துக்குரியது நான் திரும்ப என்ன சொல்றேன்னா சினிமாவில் தான் நல்ல விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம் உடன்கேடு புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் சினிமாவில் எல்லா படத்துக்கு பஸ்டத்துல நூத்தி ஒன்பது படத்து படத்திலையும் நாங்க சொல்லுவோம் குடி குடிய கெடுக்கும் புகைப்பிடிப்பது புற்றுநோய் உண்டாக்கும் அரசு யாரோ சொல்லியிருக்கீங்களா நாங்கள் நீங்கள் என்ன சார் நீங்கள் வந்து எங்களை கூத்தாடிங்கன்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க ஒவ்வொரு அரசியல் மூலமே ஃபஸ்ட்டு மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை சொல்லுங்கள் உங்களுக்கு மக்கள் மக்களுக்கு நாங்கள் ஒத்துக்குறோம் இது சொல்லிட்டு ஆரம்பிங்க சிஎம்மாக இருக்கட்டும் இல்லை மன அமைச்சராக இருக்கட்டும் எம்எல்ஏ இருக்கட்டும் ஒரு கூட்டத்தில் அன்னைக்கு எந்த கூட்டம் அன்னை யார் பெரியவங்களோ அவங்க இதை இந்த வார்த்தை சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் மீட்டிங் ஆரம்பிங்க ஆமா அங்கேயும் அங்கேயும் நீ சொல்ற மாதிரி குவார்டர் பிரியாணி வாங்கி கொடுத்து கொடுத்து கொண்டு வராங்க அங்கும் சொல்லுவாங்க எல்லா வகையிலையும் சினிமாக்காரன் சிறந்தவங்க நாங்களும் நல்லதே சொல்றோம் ஏதோ ஒரு சில படம் வந்து தப்பான படம் இருக்கலாம் அதுக்காக ஒட்டு சினிமா நீங்க பண்ண முடியாது அதனால திரை உலகம் நீங்க யாரும் கேவலம் நினைக்காதீங்க அரசியல் உதவி விட சினிமா மேல் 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 நன்றி வணக்கம்